ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது greeenway YouTube channel. உள்ளதே உள்ளபடி சொல்ல வந்த நான் உங்கள் சுஜிதா. இன்னைக்கு வந்து என்ன வீடியோவாக இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட மேக்கப் வேனிட்டியை கொஞ்சம் வந்து நான் ரீஃபில் பண்ண போகிறேன். ஓகேவா? ஒரு சிலது காலி ஆயிடுச்சு. தென் ஒரு சில நியூ ப்ராடக்ட் வந்து நான் ரொம்ப நாளாக நான் வந்து என்னோட பக்கெட் லிஸ்ட்டில் வச்சுருந்தேன், இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி ப்ராடக்ட் என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு மஸ்காராவும் லைனரும் எனக்கு ஃபேஸஸ் கனடாவில் வந்து ரொம்பவே ஃபேவரட். ஸோ அது வந்து என்னோடய பர்சனல் யூஸ்க்கும் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ப்ரைடுக்கு வந்து நான் மஸ்காரா அதுக்குன்னே வச்சுருக்கேன். ஸோ எனக்கு வந்து பர்சனலாக தேவைப்படுது. அதனால நான் வந்து பழைய மஸ்காராவை எனக்கு வச்சுட்டு புதுசாக இது பண்ணுறது வந்து ப்ரைடல் ஒர்க்குக்காக நான் வந்து ரீஃபில் பண்ணுறேன். இந்த மஸ்காரா வந்து எனக்கு மோஸ்ட் ஃபேவரட் சொல்லலாம். நான் நிறைய மஸ்காரா யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். Even Forever fifty two அந்த பிளாக் கலரில் இருக்கும் இல்லையா, ஸோ அதுவும் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். அதெல்லாம் விட எனக்கு இது வந்து வேல்யூ நல்லா கொடுக்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இந்த மஸ்காரா போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஃபால்ஸ் லேசஸ் வைக்க தேவையில்ல அப்படின்ற மாதிரி I feel. So எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு. என்னோடய அப்ளிகேஷனுக்கு இது கரெக்டாக இருக்குது. ஸோ இது வந்து ஒன்று வாங்கியிருக்கேன். இது என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஃபோர் ஃபார்ட்டி நைனுக்கு இந்த மஸ்காரா வாங்கினேன். வந்து லைனர் வாங்கியிருக்கேன். இதுவுமே எனக்கு ஃபேவரட் தான். ஏன்னா இது வந்து நம்ம லைட்டாக இந்த இடத்துல டாட் பொட்டு வச்சா கூட, சோப் போட்டால் கூட போகிறது இல்லை. நல்லா போட்டு ரப் பண்ணாதான் போதும். அது ட்ரஸ்ட் ஒர்த்தி. அதாவது நம்ம வாட்டர் ப்ரூஃப் மேக்கப்க்கெலாம் இதை வந்து யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட்னு சொல்லலாம். அடுத்து என்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து வந்து நான் வாமாயிலேருந்து நிறைய திங்ஸ் ஆர்டர் பண்ணணும்னு ஆசை தான். பட் வந்து வாமாயான்னு போயிட்டாலே குவாலிட்டி ப்ராடக்ட் தான் இல்லையா. எனக்கு வந்து இப்போ நேர்லேயும் நான் போய் வாமாயாவில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அவங்க கொடுக்கறது வந்து ஒரிஜினல் ப்ராடக்ட். அதே போல் சேம் டைம் உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு three hundred to five hundred வரைக்குமே ரேட்டு கம்மி பண்ணி தான், ஓரளவுக்கு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதனால எனக்கு வாமாயா ரொம்ப பிடிக்கும். இந்த தடவை ஃபஸ்ட் டைம் வந்து நான் வாமாயில் வந்து ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி, இங்கே தான் இருக்குது, பட் ரொம்ப தூரம் நம்ம போயிட்டு வரதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் கிட்ட ஆகிடும். அதனால நான் வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். எனக்கு கரெக்டாக அனுப்பிச்சி விட்டாங்க. ஒரே ஒரு மிஸ்டேக் மட்டும் பண்ணிட்டாங்க, நான் சொல்கிறேன். வாமாயோட பேக்கேஜை பற்றி நான் சொல்லியே ஆகணும். அவங்களோட லோகோலாம் போட்டு இது மாதிரி பிளாக் கலர் கவரில் வருது. ஓகேவா? தென் எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்டை நான் வந்து கடைசியாக காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் ரீகோட்லேருந்து ரீசெண்டாக பிளாக் காஜல் வந்து ஆர்டர் போட்டு போட்டிருந்தேன். ஓகேவா? அது வந்து நான் நைக்கால தான் போட்டிருந்தேன். ஸோ எனக்கு அந்த பிளாக் காஜ் காஜல் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, இப்போ பிரைடல் ஒர்க்குக்கு மயம் வந்து எனக்கு காஜல் தேவைப்படுது. பட் வந்து ஒயிட் கலர் காஜல் தான் எனக்கு தேவைப்படுது. பிளாக் ஆல்ரெடி எனக்கு இருக்குது, ஃபார் எவர் ஃபிஃப்டி டூ ஜெல் இருக்குது. அதனால நான் வந்து ஒயிட் ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தா, பட் எனக்கு அங்கே வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா பிளாக்கே அனுப்பிட்டாங்க. அதனால நான் திரும்ப இதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும். இதை கொடுத்துட்டு அதை வாங்கணும். ஸோ இவங்க கொரியர் போட சொல்லியிருக்காங்க. என்ன என்ன எதனால் அந்த மிஸ்டேக் பண்ணாங்கன்னு தெரில. பட் பில்லிங்கில் வந்து ஒயிட் காஜல்னு போட்டிருக்காங்க, ரீகோடில் பிளாக் தான் அனுப்பியிருக்காங்க. எனிவேஸ் ஓகே, அதோட பேக்கேஜிங் பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. உள்ளே நான் காட்டுறேன். பட் இது வந்து பென்சில் நம்ம சீவோம்ல அந்த டைப்பில் இருக்குது. அதனால கொஞ்சம் கொஞ்சம் ப்ராடக்ட் வந்து எனக்கு வேஸ்ட் ஆகுற மாதிரி இருக்குது, உடஞ்சிருதா, அதனால கொஞ்சம் இதாக இருக்குது. மற்றபடி ஸ்டார்டிங் வந்து இப்படி தான் அதோட நிப்பு இருக்குது. இந்த நிப்பு வந்து கடைசி வரைக்கும் இதே மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது மட்டும் தான் டிசப்பாயின்மெண்ட். மற்றபடி இது வந்து நல்ல ஒரு வாட்டர் ப்ரூஃப் காஜல், நல்லா இருக்குது, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ அடுத்து என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து வந்து ஃபார்வர்ட் ஃபிஃப்டி டூலேருந்து நான் வந்து ஹைலைட்டர் எடுத்திருக்கேன். ஓகேவா, இதோட பேக்கேஜிங் வந்து நல்லா ஒரு கோல்டு மேலே ஒரு கவர் கொடுத்துருக்காங்கல்ல, அதே கலரில் தான் உள்ளேயும் இருக்குது. இதோட இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நம்ம வந்து டஸ்கி ஸ்கின், மீடியம் ஸ்கின் டோனில் இருக்கிறவங்க, ஃபேர் ஸ்கின் டோனில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஏற்ற மாதிரியான நாலு ஹைலைட்டர் இருக்குது. அதனால எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. Four thousand four ninety nine இது ப்ரைஸு. ஒரு ஒரு கிட்டுமே நம்ம தனித்தனியாக வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ டஸ்கி ஸ்கின்னா ஒரு மாதிரி ஹைலைட்டர் யூஸ் பண்ணணும், ஃபேர் ஸ்கின் டோனில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி ஹை ஹைலைட்டர் வந்து யூஸ் பண்ணணும். மோஸ்ட் இதான் நான் சொன்னேன்ல கடைசியாக காட்டுறேன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா செஃபோராலேருந்து நான் லிப்ஸ்டிக் பேலட் எடுத்திருக்கேன். இது ஆக்சுவலாக வந்து ரொம்ப நாளாக நான் வாங்காமல் வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா நம்மளுக்கு பட்ஜெட்டு கட்டுப்படி ஆகலையா, அதனால இதை நான் வாங்காமே வச்சுட்டு இருக்கேன். ஆக்சுவலாக எதனால இதை நான் வாங்கணும் முடிவு பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த லிப்ஸ்டிக் வந்து வாங்கி கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு இருபது லிப்ஸ்டிக் இருக்குது. பட் வந்து நம்ம பிரைடை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. ஓகேவா, அந்த லிப்ஸ்டிக்லாம் வச்சுருந்தோம்னா இது மாதிரி கலர்ஸ் நம்ம வந்து எந்த பிராண்டில் வேணால் வாங்கிக்கலாம். வாங்கிட்டோம்னா நம்ம வந்து அவங்க தேவைக்கேற்ற மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு லிப் அப்ளிகேஷன் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக இது மெயினாக வாங்கியிருந்தேன். இதில் வந்து ஸ்பேச்சுலா ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே போல் அந்த அந்த லிப்ஸ்டிக்கை வந்து எடுக்கிறதுக்கு இது கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து எல்லாமே இதுக்குள்ளேயே இருக்குது. ஓகேவா, இதுக்கு கீழே வந்து அந்த ஸ்பேச்சுலா வந்து பொ பொதுவாகவே மிஸ் ஆகிடும். நிறையா மேக்கப் ஆர்டிஸ்ட்க்கு இது தெரியும்னு நினைக்கிறேன். டக்கு டக்குன்னு மிஸ் ஆகிடும், எங்கே போகுதுன்னே கிடையாது, அவசரத்துக்கு நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இது வந்து இதுக்குள்ளேயே இருக்குது. அப்படின்றப்ப நம்மளுக்கு இதுக்குன்னே தனியாக ஒரு செப்ரேட்டாக ஒரு பிளேஸ் கொடுத்து அதில் உட்கார வச்சிட்டாங்க. ஸோ வந்து எனக்கு ரொம்பவே இது பிடிச்சிருக்கு, இந்த ஐடியா வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா மற்ற லிப் பேலட்டில் வந்து இது ஸ்பேச்சுலாலாம் கொடுக்கல. ஸோ மோஸ்ட் மோஸ்ட் சாட்டிஸ்ஃபைட் ப்ராடக்ட்னா இதுதான், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ண ஆரம்பிக்கல. ஈவன் உங்களுக்கு ஃப்யூச்சர் வீடியோஸில் மேக்கப் வ்ளாக் ஏதாவது போட்டேன், ப்ரைடல் ஒர்க்ஸ் காட்டினேன் அப்படின்னா அந்த பேலட்டை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், எப்படி இருக்குது அப்ளிகேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்கஃபைன் வந்து ஆக்சுவலாக என்னோட ஃபேஷியல் சர்வீஸ்க்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ரிசல்ட்டுமே சூப்பராக இருக்குது. நிறையா பியூட்டிஷியன்ஸ் ஒரு சிலவங்க பார்ப்பீங்க. நீங்கள் பார்லர் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா குவாலிட்டியான ஃபேஷியல் பண்ணுங்கள். மெயினாக என்னோடய சர்வீஸில் பார்த்தீங்கன்னா ஃபேஷியல்லாம் வந்து கம்பல்சரி. ஒரு ஒரு விஷயமும் நான் சர்ச் பண்ணி ரிவ்யூ பார்த்து தான் ப்ராடக்ட் வாங்குவேன். கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் நிறையா. ஸோ எனக்கு வந்து இந்த பர்சனலாக இந்த கிட் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா காஃபி ஃபேஸ் மாஸ்க். இந்த பிராண்டுமே வந்து ரொம்ப ட்ரஸ்ட்வர்த்தியான பிராண்டுன்னு சொல்லலாம். ஸோ எனக்கு வந்து பர்சனலாக இது ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்கு. இது ரேட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ, ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் ஓகேவா. இது வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா ஒரு ஸ்டெப் தான், ஒரு ஸ்டெப்புக்கு ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் வந்து ஓகே தான். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பேருக்கு நம்ம ஃபேஷியல் பண்ணலாம். ரொம்ப குவாலிட்டியாகவே இருக்குது. ஸோ வந்து இது ஒன்று வாங்கிட்டேன். ஃபேஷியல் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சீரம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? சீரம் வந்து ஃபைனல் லுக், நம்ம வந்து ஃபேஷியல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக ஃபேஸ் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த சீரம் வந்து ஜஸ்ட் ஒரு ஜென்டிலாக ஒரு மசாஜ் பண்ணணும். அதுக்கு வந்து பில்கிரிம்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் கோல்டு சீரம் வந்து வாங்கியிருந்தேன். இந்த சீரம் வந்து ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். பட் இதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் கிடைக்கிற கிடைக்கிற வரைக்கும் இதுதான் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எனக்கு பர்சனலாக அவங்களுக்கு அப்ளை பண்ணதுக்கப்புறம் நல்லாவே ரிசல்ட் இருந்துச்சு. ஏன்னா இது ஃபைனல் ஸ்டெப் இருந்தாலும் ஃபேஷியலில் ஃபைனல் ஸ்டெப் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இங்கே பாருங்கள், இது கோல்டு உள்ள டுவெண்ட்டி ஃபோர் கோல்டுன்னு போட்டிருக்காங்களா, அதுக்கேற்ற மாதிரி உள்ளேயும் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் அப்படியே ஏதோ கிளிட்டர்ஸ் வந்து மிதக்கிற மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் ஓகேவா. கொஞ்சம் காஸ்ட்லி தான். பட் வந்து என்னை பொறுத்தவரையும் கஸ்டமர் வந்து இப்போ நான் எனக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு அஞ்சாறு ஃபேஷியல் வந்தாலுமே அந்த அஞ்சாறு ஃபேஷியலுக்கு வர்ற கஸ்டமருக்கு வந்து கரெக்டாக ரிசல்ட் வரணும் ஓகேவா. ஸோ அதுக்காக நான் வந்து கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுற பண்ணுவேன். பண்ணுறதுல தப்பே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இது வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ காட்டின எல்லாமே வந்து நைக்கால தான் வாங்கினேன் ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டு. ஸோ ஃபைனலாக அவங்க வந்து எம்கஃபைன்லேருந்து பாடி பட்டர் ஒன்று கொடுத்துட்ருக்காங்க, ஃப்ரீயாக போட்டிருக்காங்க. ஸோ பொதுவாகவே நம்ம வந்து எம்கஃபைன்லேருந்து ஏதாவது வாங்கணும் அப்படின்னா அவங்க கொஞ்சம் ரேட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட ரேட்டுக்கு மேலே போட்டோம் வாங்கினோன்னா ஏதாவது வந்து ஃப்ரீயாக நம்மளுக்கு காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட் வந்து அனுப்புவாங்க. ஸோ இந்த தடவை வந்து பாடி பட்டர் கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து நான் இன்னும் அப்ளை பண்ணி பார்க்கல, ஜஸ்ட் நான் எடுத்து உங்கள்கிட்ட காட்டுறேன். ஸ்மெல் இப்போ தான் நான் ஸ்மெல்லே பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு காஃபி ஸ்மெல் வருது. அந்த பேக் ஃபேஸ் பேக் இல்லையா இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு ஸ்மெல் வரல. பட் வந்து சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் ஒரு ஒன் வீக்காவது யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து உங்களுக்கு நான் ஷார்ட்ஸ் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்துட்டுருக்கு. நீங்கள் கண்டினியூஸாக என்னோட வீடியோ வந்து வாட்ச் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிச்சா மட்டும் லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை நான் உங்கள் சுஜிதா. டாடா.